Please subscribe Sadhguru Sai Creations.
பொதுவாக டான்சில் அப்படின்றது நம்ம தொண்டையோட இரண்டு பக்கங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு லிம்ஃப் நோட், ரொம்ப பெரிய லிம்ஃப் நோட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி திரும்ப திரும்ப நமக்கு டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வருதுன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு உடலில் பலவிதமான பிரச்சனைகள் வருது. டான்சில்ஸை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னு பார்த்தோம்னா, தொண்டையில் வந்து எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, தொண்டையெல்லாம் செவந்து இருக்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். அப்போ த்ரோட்டில் இந்த டான்சிலைட்டிஸ் இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Throat pain, தொண்டை வலி அப்படின்ற பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. அதாவது வயது வித்தியாசமும் இல்லாமல் இருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகள் ஏதாவது கோல்டாக சாப்பிட்டாங்கன்னா உடனே த்ரோட் பெயின் வருது, தொண்டையெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லுவோம். அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்னென்னா தொண்டையில் வந்து எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குது, தொண்டையெல்லாம் செவந்து இருக்கிற மாதிரி நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா அடல்ட்ஸ்க்குமே இந்த பிரச்சனை இருக்குது. பொதுவாக 20 வயதிற்கு கம்மியாக இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய பேருக்கு இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்ற பிரச்சனை இருக்குது. டான்சிலைட்டிஸ்னால் டான்சில்ஸில் வீக்கம் ஏற்படுறத நம்ம பார்க்குறோம். இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the tonsil. பொதுவாக டான்சில் அப்படின்றது நம்ம தொண்டையோட இரண்டு பக்கங்கள்லையும் இருக்கக்கூடிய ஒரு லிம்ஃப் நோட், ரொம்ப பெரிய லிம்ஃப் நோட் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக லிம்ஃப் நோடோட ஒர்க் என்ன, நம்ம பாடியில் நிணநீர் மண்டலம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. இந்த நிணநீர் மண்டலம் என்ன பண்ணுதுன்னா, நம்ம உடலில் ஏதாவது மைக்ரோ ஆர்கானிசம்ஸ் உள்ள போது, கிருமிகள் உள்ள போதுன்னா அதை டைஜஸ்ட் பண்ணி நம்ம பாடியில் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் அதை வெளியேற்றுது. அதே மாதிரி தான் நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்டில் இல்லை குடிக்கக்கூடிய தண்ணியில் ஏதாவது கிருமிகள் இருக்குது, கண்டாமினேஷன் இருக்குன்னா இந்த டான்சில்ஸ் என்ன பண்ணுது, நல்லா ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் உள்ளே கொடுக்குது. ஒருவேளை அந்த கிருமிகள் இருக்குன்னா அதை அங்கேயே தடுத்து அதை வந்து வெளியேற்றுறதுக்கான பணியை செய்யுது. அப்போ தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா டான்சில்ஸில் ஒரு வீக்கம் ஏற்படுது. அதுதான் வந்து டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி திரும்ப திரும்ப நமக்கு டான்சிலைட்டிஸ் பிரச்சனை வருதுன்னா நம்ம உடலில் ஸ்டாமினா ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குன்னு அர்த்தம். இன்றைக்கி நிறைய பேரை நம்ம பார்த்துருக்குறோம், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு உடலில் பலவிதமான பிரச்சனைகள் வருது. அதாவது ஆட்டோஇம்யூன் டிசீஸில் ஸ்டார்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களுக்குமே வந்து பார்த்தோம்னா ஹீமோகுளோபின் லெவல் குறையிறது, அடிக்கடி வந்து மூச்சு வாங்குறது, திரும்ப திரும்ப காய்ச்சல் வர்றது, தொண்டை வலி வர்றது, சளி அடிக்கடி பிடிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. அதில் ஒன்று தான் இந்த டான்சிலைட்டிஸ் அப்படின்னு சொல்கிறோம், தொண்டை வலி.
இந்த டான்சிலைட்டிஸ் அதுக்கப்புறம் வீக்கம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுறோம், அதை ரிமூவ் பண்ணிடலாம். டான்சில்ஸை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணிட்டோம், ஏன்னா திரும்ப திரும்ப அது அடிக்கடி வீக்கம் ஆகிட்டே இருந்துச்சு, அதனால் டான்சில்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுதான் நம்ம வந்து டான்சிலெக்டமி அப்படின்னு சொல்கிறோம், ரிமூவ் பண்ணுறது. டான்சில்ஸை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உடலில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னு பார்த்தோம்னா, அதை ரிமூவ் பண்ணிட்டா ஈஸியாக நமக்கு வந்து அந்த மைக்ரோப்ஸ் எல்லாமே உள்ளே போக ஆரம்பித்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. இப்போ எளிமையாக இந்த டான்சிலைட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன உணவு முறைகள், அதாவது வீட்லேயே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஹோம் ரெமடிஸ் என்னன்றதை தெளிவாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் சித்த மருந்துகள் என்ன இருக்குன்றதையும் பார்க்கலாம். இதை தாண்டி இது ஒரு பக்கம் இருந்தாலும், டான்சிலைட்டிஸ் ஒரு சைடில் இருந்தாலும், தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய இன்னொரு முக்கியமான பிரச்சனை என்னென்னா லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் சொல்கிறோம். அதுக்கப்புறம் தைராய்டு கிளாண்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம். இந்த லிம்ஃப் நோட் வந்து என்லார்ஜ்மெண்ட் ஆகுதுன்னா இந்த கிருமிகள் வந்து லிம்ஃப் நோட்ஸில் வந்து சேர்ந்து திரும்ப திரும்ப நமக்கு அந்த இன்ஃபெக்ஷனால் அந்த என்லார்ஜ்மெண்ட் ஆகிட்டு தொண்டையில் வந்து நம்ம பேசவே முடியாத மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா தைராய்டு கிளாண்ட்லேயும் நிறைய பேருக்கு இந்த கட்டிகள் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த தைராய்டு மற்றும் பேராதைராய்டு இந்த கிளாண்ட்ஸ், இது வந்து எண்டோக்ரைன் கிளாண்ட், இதுலேயுமே நிறைய பேருக்கு கட்டிகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதனாலேயும் நம்ம உடலில் தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தான் நமக்கு த்ரோட்டில் அடிக்கடி பெயின் வருது, இன்ஃபெக்ஷன் வருது, நம்ம விழுங்கவே முடியல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அப்போ த்ரோட்டில் இந்த டான்சிலைட்டிஸ் இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா கபம் சார்ந்த உணவுகளை முற்றிலுமாக தவிர்க்கணும். அதாவது குளிர்ச்சியான பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். நம்ம காலையில் எழுந்திரிச்சோடனே சிலர் வந்து எம்டி ஸ்டொமக்லேயே வந்து தண்ணி குடிக்கிற ஹேபிட் இருக்குது. ஆனால் இதுவே வந்து சில்லுன்னோ இல்லை நார்மல் வாட்டர் குடித்தாவே எனக்கு வந்து அடிக்கடி தும்மல் வந்துடுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கண்டிஷனில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியை குடிக்கலாம். அதோட கொஞ்சம் துளசி இலையிலோ இல்லை கிராம்பு இதெல்லாம் போட்டு அந்த தண்ணியை குடித்தோம்னா தொண்டைக்கு ரொம்ப எதமானதாக இருக்கும். இதே மாதிரி டான்சிலைட்டிஸ் இருக்கிறவங்க அதிகமாக நீர்ச்சத்து இருக்கக்கூடிய காய்கறிகள், இப்போ சொரக்காய் இருக்குது, பீர்க்கங்காய், நூக்கோல், சவுச்சோ, இந்த மாதிரி காய் வகைகளை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற காய்கறிகளை உணவில் நிறைய சேர்த்துக்கிட்டே வரணும். அதே மாதிரி குளிர்ச்சி தரக்கூடிய பழ வகைகளையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது அதிகமான நம்ம டான்சிலைட்டிஸ் பிரச்சனையிலேருந்து விடுபட ஆரம்பிக்கலாம். அடுத்ததாக த்ரோட், அது தொண்டையோட நலனுக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ஆடாதோடைன்னு சொல்லலாம். ஆடாதோடை இந்த இலையை நம்ம சாறு எடுத்து ஒரு நாளைக்கு 10லேருந்து 15 ml சாறு தேன் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா ஆடாதோடை குடிநீர் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துகிறோம். இது வெளியில் மெடிக்கல் ஷாப்லேயும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. இது அடிக்கடி த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க, சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்கிறவங்க, கபம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிற எல்லாருமே இந்த ஆடாதோடை குடிநீரை பயன்படுத்தலாம். இது ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 2 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணணும். அதை ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் தேன் கலந்து நம்ம குடிக்கணும். குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 10லேருந்து 15 ml ஆடாதோடை குடிநீரை குடிக்கலாம்.
இதை தொடர்ந்து நம்ம எடுத்துக்கிட்டே வரும்போது தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா முக்கியமான ஒரு மருந்து இது வந்து லிம்ஃப் நோட் என்லார்ஜ்மெண்ட் இருந்தாலோ இல்லை தைராய்டு கிளாண்டில் கட்டி இருந்தாலோ பேசுறதுக்கு குரல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குன்றவங்களுக்கு இந்த அரத்தை சூர்ணம் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா ஆடாதோடையும் ஒரு முக்கிய மூலிகையாக இருக்குது. இதோட பேரரத்தை மற்றும் சிற்றரத்தையும் சேருது. இந்த அரத்தை சூரணத்தை நம்ம ஒரு 2 சிட்டிகை அளவு சாப்பிட்டாலே போதும். 2 சிட்டிகை அளவு எடுத்து தேன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். காலையிலையும் இரவும் 2 வேளையுமே நம்ம என்ன பண்ணோம்னா சாப்பிட்டதுக்கப்புறம் 2 வேளையும் இந்த அரத்தை சூரணத்தை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். நிறைய பேர் பண்ணுற தவறு என்னென்னா, இப்போ த்ரோட்டில் ஏதாவது ஒரு பெயின் இருக்கா உடனே அதை வந்து சர்ஜரி பண்ணி அந்த டான்சில்ஸை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த மாதிரியான குறிப்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா டான்சிலைட்டிஸ் பிரச்சனை மற்றும் த்ரோட்டில் தொண்டையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குணமாகும். இன்னும் நிறைய பேர் காலையில் எந்திரிச்சுன்னு இப்போ சாதாரணமாக ஒரு தொண்டை வலி இருக்குனாவே நம்ம வந்து காகுல் பண்ணுவோம். கல்லுப்பு வந்து வெந்நீரில் போட்டு காகுல் பண்ணுறது. இதோட நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் கிராம்பு பொடியும் சேர்த்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெது வெதுப்பான தண்ணியை தொண்டையில் படுற மாதிரி காகுல் பண்ணலாம். அதுக்கப்புறம் டான்சிலைட்டிஸ் இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா பூண்டு சாறு எடுத்துக்கலாம், கொஞ்சம் இஞ்சி சாறு, இரண்டையுமே தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பூண்டு சாறு இஞ்சி சாறு ரெண்டும் தேன் சேர்ந்து கலந்து ஒரு பட்ஸில் தொட்டு தொட்டு அந்த டான்சில் வீக்கம் இருக்கிற இடத்துல வாயை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல ஒரு நாளைக்கு 3 to 4 times வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வீக்கம் குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரியான தொண்டை வலி இருக்கிறவங்க நான் சொன்ன இந்த குறிப்புகள் எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா சீக்கிரமாக நம்ம வந்து டான்சில்ஸை ரிமூவ் பண்ணாமலே இதிலிருந்து நிரந்தர ஒரு குணம் அப்படின்றத பெற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.